Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பைனாப்பிளை கட் பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. அன்றைக்கி ஒரு நாள் பசங்க அவங்க அப்பா கூட போய் Pineapple வேணும்னு வாங்கிட்டு வந்தாங்க. இதை கட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அமைதியாக இல்லைங்க. இது கட் பண்ணி கொடுத்த பிறகு தான் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக உக்காந்தாங்க. வாங்க, இதை கட் பண்ணி நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மேலெல்லாம் தோல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. கத்தி ஷார்ப்பாக இருந்தால் நல்லா ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். மேலே தோலெல்லாம் சீவிட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிறுசாக வரல, எனக்கு கொஞ்சம் தொன்னையாக தான் வந்துச்சு. கட் பண்ணி எடுத்துட்டு இதை சர்க்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே கூட சாப்பிடலாம், கொஞ்சம் தித்திப்பு லைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சர்க்கரை போட்டு கொஞ்ச நேரம் இந்த சர்க்கரையில் ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இதை கட் பண்ணி கொடுத்து சர்க்கரை போட்டு ஊற வச்சு சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்களே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.